Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேசுகிறேன்னா, நம்மளை தம்பி நீ ஒரு நாள் சிக்குவேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீடியோ போட்டுக்கிறாரு. அது யாரும் இல்லை, இளவரசன் அண்ணா. அவரை வந்து நான் வந்து மரியாதை தான் பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி அந்த வீடியோவில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு லேடி போட்டோ போட்டுக்கிறாரு. சேனல் காணாமல் போயிடுச்சுங்களா பார்த்தீங்களா அப்படின்னா, அதை வந்து அவர் வந்து உள்ளே போய் பார்க்க எதனால் காணாமல் போச்சு, என்ன காணாமல் போச்சுன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நீங்கள் பேசுனீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம சேனல் காணாமல் போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லைங்க. 1008 சேனல் உருவாக்க முடியும். அதாவது உங்களை மாதிரி அந்த 3 சேனல் 4 சேனலில் நம்மளுக்கு அந்த பழக்கம் கிடையாது. ரெண்டாவது, தம்பி நீ இன்னும் சிக்குவ, உன்னை நைய புடச்சிருவேன்னு சொல்கிறாரு. நைய புடைக்கிறதுக்கு தோட்டத்தில் போட்டிருக்கிற எங்கள் கரும்பு கிடையாது. நான் ஒரு சாதாரண மனுஷன். இதெல்லாம் போய் நீங்கள் வந்து வேறு ஆளுக்கிட்ட போய் சொல்லுங்கள். உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திருச்செங்கோடு, கோபி, குள்ளம்பாளையம் எல்லா ஊர்லேயும் நம்மளுக்கு ஃப்ரெண்டு இருக்கிறாங்க. இப்போ நான் இது சொல்கிறனால உங்களை எதிரியோ இல்லையோ இது சொல்லலை. நீங்கள் சொன்னதுக்கு ஆன்சர் தான் கொடுக்குறேன். நான் ஒன்றும் உங்களை வந்து தப்பாக சொல்லலை. நீங்கள் யாராவது ஒருத்தர் வேலை கேட்டிருந்தார், அவரை பற்றி திட்டினேன், பேட் கமெண்ட்ஸ் திட்டி தான் உங்களை வீடியோ போட்டிருப்பேன். இந்த மாதிரி நையை புடைச்சிட்றேன்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வேறு ஆளுக்கிட்ட போய் சொல்லுங்கள், நம்மக்கிட்ட சொல்லாதீங்க. உங்களை வந்து எல்லா ஊர்லேயும் நான் பார்த்த வந்தால் நீங்கள் இந்த மாதிரி உங்களை மாதிரி ஒரே வீட்டில் இருந்துட்டு வீடியோ போடுற ஆள் நான் கிடையவே கிடையாது. இந்த மிரட்டலெல்லாம் எனக்கு நீங்கள் விடுக்காதீங்க. 1008 சமூக வலைதளங்களில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா அது வந்து பொதுவாக எல்லோரும் பேசலாம். நீங்கள் பேசணும் பூரா நையை புடச்சிருவேன், அடிச்சிருவேன், குத்திருவேன், இதெல்லாம் சொல்லாதீங்க. அதெல்லாம் வந்து நான் வந்து இப்போ டீசெண்டாக தான் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து அநாகரிகமாக பேசினா எனக்கு பேசுகிறது எனக்கு பிடிக்காது. ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் நையை பிடிச்சிருவேன் ஈயை பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து சின்ன பசங்கிட்ட போய் சொல்லுங்கள். அதாவது உங்களுக்கு உதாரணத்துக்கு PETTAI பேட்டை டிவின்னு ஒன்று இருக்குது, அதை போய் பாருங்கள். அதில் வந்து யார் யாரை பற்றி என்னென்ன பேசுகிறாங்க அப்படின்னா, அவர் வந்து எல்லாத்துக்கும் அடி வாங்குவாரா? சோசியல் மீடியாவுக்குள்ளே வந்து பேஸ் பண்ணி தாங்க ஆகணும். உங்களால் வந்து பேசுங்க, இல்லைன்னா நைய புடச்சிருவேன், அடிச்சிருவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேங்க. இது வந்து சொல்கிறது உங்கள் பழக்கம். நான் வந்து டீசெண்டாக தான் பேசிகிட்டு இருக்கிறேன். நான் சொல்கிறது என்னென்னா, பேட் கமெண்ட் நீங்கள் பண்ணி ஒருத்தர் திட்டிக்கிறீங்க, அதைத்தான் சொல்லியிருக்கிறேன். நான் வந்து உழைச்சி வாழுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நான் வந்து இப்போ இந்த என்னோடய மொபைலில் பேசிகிட்டு இருக்கிறேன்னா அதில் ஒவ்வொரு பொருளும் என்னோடய உழைச்சி வாங்கின காசு தான். இதெல்லாம் நீங்கள் இந்த மிரட்டலை வந்து வேறு யாருக்கிட்டே சொல்லுங்கள், நம்மக்கிட்ட சொல்லாதீங்க. அண்ணா அண்ணா தான் உங்களை கூப்பிட்றேன். ஒன்றும் உங்களை ஒன்றும் தப்பாக ஒன்றும் சொல்ல, அந்த தப்பாக சொல்கிற பழக்கம் எனக்கு கிடையாது.
அதாவது தம்பி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டுறீங்க. மிரட்டுறதெல்லாம் நம்மக்கிட்ட நடக்காதுங்க. நீங்கள் நைய புடச்சிரு, வாய்ஸ் கேட்டுக்கிற, அது கேட்டுக்கிற, இதெல்லாம் சொல்லாதீங்க இந்த அண்ணா. அதாவது நான் வந்து இன்னும் வந்து பேச வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வராதீங்க. கண்டிப்பாக சமூக வலைதளங்கள் நீங்கள் வந்துட்டீங்கன்னா யார் வேண்டுமானால் பேசலாம். அப்படி பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை, சந்தி டிவி எல்லாத்துலேயும் விவாதம் நடக்குது. நீங்கள் போய் ஒவ்வொன்றுக்கும் சண்டை போடுவீங்களா? கருத்து சுதந்திரங்க ஒன்று ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட சொல்லாதீங்க. இது வந்து இந்த மிரட்டல் இருக்கிறதெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன பசங்கிட்ட சொல்லுங்கள். நான் வந்து எதையும் பேஸ் பண்ண தயார். நீங்கள் வந்து எங்கே வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், நான் வந்து பேஸ் பண்ண தயார். இதெல்லாம் நம்மக்கிட்ட சொல்லாதீங்க. நான் உங்களை வந்து தப்பாக ஒன்றும் சொல்லியே, உள்ளதை உள்ளபடி தான் சொன்னேன். தப்பாக சொல்லியிருந்தால் நீங்கள் தாராளமாக உண்மைக்கு புறமான வார்த்தையை உங்களை வெளிவிட்டுருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதுக்கு உண்டான முழு உரிமையும் உங்களுக்கு இருக்குது. நான் உள்ளது உள்ளபடி தான் சொன்னேன். இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. இப்போன்னு சொல்கிறேன், இனி நைய புடைச்சிருவேன், அடிச்சிருவேன் இதன்னு சொன்னேன்னா தைரியமாக பேஸ் பண்ணுவேங்க. ஏன்னா தைரியம் இல்லைன்னா அந்த உலகத்தில் வாழ முடியாது. நான் இன்னும் சொல்கிறேன், அந்த மாதிரி வீடியோ போட்டு ரெண்டு பேர் வீடியோ போட்டுக்கிட்டு நைய புடைச்சிரும் உங்களுக்கு பெருமையாக இருக்குது. நம்மளுக்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் வந்து மிரட்டலெல்லாம் வந்து நம்மளுக்கு விடுக்காதீங்க. இன்னும் வந்து டீசெண்டாக தான் சொல்கிறேன். என்ன சொல்கிறதுங்க, நான் வந்து டீசெண்டாக தான் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு போட்டுக்கிறேன். உங்கள் கேவலப்படுத்திலாம் போட்டது கிடையாது. அதை விட்டு போட்டு நைய புடைச்சோன்னு சொல்லாதீங்க அண்ணா. போதுங்களா?